இந்த மனசை பற்றி பேசுகிறேன்னா அவ்வளோ பேசிக்கிட்டே போகலாம், எண்ணங்களை பற்றி பேசுகிறேன்னா அவ்வளோ பேசிக்கிட்டே போகலாம். இந்த மனம் என்னமோ நம்ம வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்கும். ஆனால் முழுக்க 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 நான் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, இந்த எண்ணங்கள் தேவையானது, இந்த மனம் என்னது ஆசைகளோட பிரதிபலிப்பாக இருக்கிறது விட்டு அது வந்து நம்ம கூடுதலாக தான் நமக்கு நிறைய நிகழ்வுகள் எடுத்து கொடுக்கும். அதில் எது வேணும் வேண்டாங்கிறது எண்ணங்கள் முடிவு செஞ்சதுக்கு பிறகு அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறக்கும். இல்லை இல்லை எல்லாத்துக்குமே நம்ம இப்போ 4 பொருள் வாங்கும்போது 7 பொருள் வாங்கினா 8 பொருள் வாங்கினா கண்டிப்பாக நம்ம வந்து கண்ட்ரோலே இல்லை மனம். மாதம் மாதம் நம்ம சம்பளம் வாங்குறோம்ல, அந்த மாதத்தில் நீங்கள் வேணால் பார்த்துருப்பீங்க, முதல் 4 நாளே 5 நாளே முடிச்சிட்டேன்னா இது 25 நாள் இல்லை 20 நாள் மீதம் இருக்கக்கூடிய 20 நாள் அந்த பணம் தேவைப்படுனா நம்ம ஏன் முன்னாடியே அதை வந்து நம்ம சேமித்து வச்சிருக்க கூடாது? அப்போ நம்மளுடைய மனம் என்ன பண்ணுச்சு, அங்கே செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு இஎம்ஐ வாங்கி வச்சிருப்போம், ஏதோ ஒரு தேவைகளை என்ன பண்ணியிருப்போம், விரிவடை வச்சிருப்போம். இந்த தேவைகள் விரிவடைகிறதுக்கு காரணம் முதல் விஷயம் மனம் தான். இதை நம்ம என்னைக்காச்சும் புரிஞ்சுக்கிறதுக்கு அதில் எப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு நமக்கு போகிற பாதையெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு போனது பிறகு அந்த 15 நாள் பணம் இருந்துச்சு, 15 நாள் பணம் இல்லாமல் நம்ம கைமாத்தான் வாங்கிக்கிறோம். வீட்டில் அக்கத்தில் பக்கத்தில் அண்ணன் தம்பி மாமா வச்ச பக்கத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் வாங்கிக்கிறோம், கொடுத்துக்கிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தா அந்த பணத்தை இங்கே வச்சுருந்தா யார்கிட்டையும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் வேணா வச்சுங்க, நீங்கள் உங்கள் ஆசைப்பட்ட பொருள் இந்த ஒரு 6 மாதம் வச்சுருப்போம்ல, ஜனவரி பிப்ரவரி March April May June வரையும் வச்சுங்க. இந்த 6 மாத காலத்தில் நம்ம எல்லா பொருளும் வாங்கியிருப்போம்ல. நீங்கள் 6 மாதத்தில் வாங்கின பொருள் நீங்கள் என்னென்ன பயன்படுத்துறீங்க பாருங்கள். அதில் 10 பொருளில் 6 பொருள் பயன்படுத்திருக்க முடியும், 4 பொருள் மட்டும்தான் பயன்படுத்துவீங்க. அது எப்போ ஏதோ ஒரு நாள் ஒரு தேவைக்காக வாங்கியிருப்போம் அந்த பொருளை, அன்னைக்கு மட்டும் தான் பயன்படுத்தியிருப்போம்.